அனைவருக்கும் வணக்கம். மொபைலில் சார்ஜ் கம்மியாக இருக்க சார்ஜ் செய்ய சார்ஜரை எடுத்தேன். சார்ஜ் போட்டுவிட்டு ஏறுகிறதா என பார்க்க மொபைலை ஆன் செய்தேன். ஹாய்டா என கவிதாவிடமிருந்து மெசேஜ் வாட்ஸ்அப்பில். சார்ஜ் மிகவும் கம்மியாக இருக்க சிறிது நேரம் கழித்து பதில் அனுப்பலாம் என தோன்றியது. டேபிளில் வைத்துவிட்டு குளிக்கச் சென்றேன். திரும்பி வந்து மொபைலை எடுத்து பார்க்க 3 மிஸ்ட் கால் ஃப்ரம் கவிதா என நோட்டிஃபிகேஷன் வந்திருந்தது. இதை பார்த்து கொண்டிருக்க கவிதா மீண்டும் அழைத்தாள். ஹலோ, என்னடா ரொம்ப பிஸியா? மெசேஜ் அனுப்புன பதிலே காணோம். சரின்னு கால் பண்ணா எடுக்க இவ்வளோ நேரமா என்று கேட்டாள். இல்லை கவி, சார்ஜ் போட்டுட்டு குளிக்க போயிட்டேன், இப்போ தான் பார்க்குறேன். என்ன ரொம்ப முக்கியமான விஷயமா என்று கேட்டேன். இல்லைடா சும்மாதான் சார், நாளைக்கு பிஸியா என்றாள். இல்லை வெட்டி தான் சொல்லு என்றேன். அப்போ என்னை நாளைக்கு வெளியே கூட்டிகிட்டு போறியா என்றாள். என்ன ஹாஸ்டல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு எஸ்கேப் ஆகிட்டாங்களா என்று கேட்டேன். இல்லைடா இருக்காங்க, கூட்டிகிட்டு போடா ப்ளீஸ், உன்ட்ட நேரில் பேசணும், ரொம்ப நாள் ஆச்சு என்றாள். கவிதாவுடைய இந்த திடீர் கெஞ்சலுக்கு காரணம் தெரியவில்லை. இருந்தாலும் அந்த கெஞ்சல் பிடித்திருந்தது. ஓகே கவி என்றேன். ஓகேடா, அப்போ மார்னிங் 9 o'clock Sivan கோயில்கிட்ட வெயிட் பண்ணு என்றாள். சரி கவி பாய் என்றேன். சீயுடா என்றாள். அது சரி, நான் உங்களுக்கு கவிதாவை இன்னும் அறிமுகம் செய்யவில்லையே. கவிதா என்னுடைய கல்லூரி தோழி. என் ஆண் நண்பர்களுக்கு இணையான ஒரு நட்பு எங்களுக்குள். மதுரை மேலூர் தான் கவிதாவின் பூர்வீகம். கல்லூரியில் அடுத்தடுத்த ரெஜிஸ்டர் நம்பர். ஆரம்பத்தில் தயக்கத்துடன் பேச ஆரம்பித்து வாங்க போங்க என்று சொல்ல ஆரம்பித்து வளர்ந்து இப்போது வாடா போடா வரைக்கும் ஆனது இன்றைக்கு. கல்லூரி காலங்களில் என்னை முழுமையாக புரிந்து கொண்ட ஒரு சிலரில் கவியும் ஒருத்தி. எத்தனை கடினமான காலங்களிலும் என்னுடனேயே இருந்திருக்கிறாள். எனக்கு ஆதரவாக என்றைக்கும் என் அன்பிற்கும் நம்பிக்கைக்கும் உரியவள். யார் எங்களை பற்றி என்ன பேசினாலும் எதையும் சட்டை செய்யாது எங்கள் நட்பின் மீது அவ்வளவு நம்பிக்கையோடு இருப்பாள். எனக்கே இந்த குணம் ஆச்சரியமாக இருக்கும். ஓரிரு முறை கேட்டிருக்கிறேன், எல்லோரும் உன்னையும் என்னையும் சேர்த்து வச்சு பேசுகிறாங்களே, அப்போ நீ என்கிட்ட பழகிறியே என்றேன். நீ என்னாலும் என் நிச்சயிக்கப்பட்ட நண்பன்தான், நான் யார் என்ன சொன்னா பேசினா நமக்கு என்ன என்பாள். நானே எனக்கு என்னைக்காவது உன்னை அப்படி நினைக்க மாட்டேன்னு என்ன நிச்சயம் என்று கேட்டேன். நான் உன்மேல நம்பிக்கை வச்சிருக்கேன்டா, நீ அந்த நம்பிக்கைக்கு உண்மையாக இருப்பேன்னு நம்புறேன் என்று சொன்னாள். நீங்களே சொல்லுங்கள், இந்த வார்த்தைக்கு பின்பு எவனாவது வேறு ஏதாவது யோசிப்பானா என்ன? குழந்தை பருவம் கடந்த பின்பும் அந்த குழந்தை மனதுடனே இருப்பவர்கள் அதிக பாக்கியசாலிகள். அப்படிப்பட்ட மனம் கொண்டவள்தான் கவி. அவளின் குழந்தைத்தனமான அணுகுமுறை என்றைக்குமே அழகுக்குரியது. அதே சமயம் காலேஜில் என்ன வேணும்னாலும் செய், ஆனால் படிக்கிறத மட்டும் அம்மா அப்பாக்காக படி என தீர்க்கமாக அறிவுரை சொல்லி வியப்பூட்டுவாள். கல்லூரி முடிந்ததும் அவளுக்கு ஒரு ஐடி கம்பெனியில் வேலை கிடைத்தது. சென்னையில் எனக்கு ஒரு எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனியில் வேலையும் கிடைத்தது. இந்த ஒரு வருடம் கல்லூரி போல தினமும் சந்திக்க வாய்ப்பில்லை என்றாலும் மாதம் ஒரு முறையாவது எங்கள் சந்திப்பு நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அவள் அவளுடைய தோழிகளுடனும் சமயங்களில் தனியாகவும் வருவாள். மெரினாவிலோ இல்லை ஏதாவது ஒரு பூங்காவிலோ எங்களுடைய சந்திப்பு நிகழும்.
கடைசியாக சென்ற மாதம் என் பிறந்தநாளின் போது பிறந்தநாள் பரிசாக ஒரு டிஷர்ட்டை எடுத்து கொடுத்தாள். அதற்கு பிறகு அவளை இன்னும் நான் சந்திக்கவில்லை. நாளைக்கு தான் நான் அவளை சந்திக்கப் போகிறேன். சிவன் கோயில் உள்ள இடம் கொஞ்சம் தூரம் என்பதால் காலை 8 மணிக்கே கிளம்பிவிட்டேன் அறையிலிருந்து. நான் கிளம்பிவிட்டேன் என்று அவளுக்கு ஒரு மெசேஜும் செய்திருந்தேன். ஓகேடா, 10 மினிட்ஸில் நானும் கிளம்பிடுவேன், அங்கேயே வெயிட் பண்ணு, நானும் வந்துடுவேன் என்று பதிலும் வந்தது. ரொம்ப நேரம் இல்லை, காத்திருந்த 10 நிமிடத்திலேயே வந்துவிட்டாள். சென்ற முறை அணிந்த அதே நீலக்கலர் சுடிதார். தூரத்திலிருந்து ஒரு புன்னகை செய்தாள். நானும் பதிலுக்கு உதட்டிலும் அனிச்சையாகவே ஒரு புன்னகை பதில் கொடுத்தது. தூரம் நெருங்கி கிட்டே வந்து விட்டாள். ஹாய்டா. ஹாய் கவி, எப்படிடா இருக்க? வந்து ரொம்ப நேரமாச்சா? ஆமாம் நேரமாச்சு. உங்களுக்கு தான் காக்க வைக்கிறது அவ்வளோ சந்தோஷமே. சரி மொக்க போடாத, போலாம் வா என்றாள். எங்கே என்று கேட்டேன். நீயே சொல்லு என்றாள். ஏன் நீ தானே கூப்பிட்ட, நீயே சொல்லு என்றேன். சரி மாலுக்கு போகலாம், கொஞ்சம் அங்கே டைம் பாஸ் ஆகும், நெக்ஸ்ட்டு டிசைட் பண்ணலாம், ஓகேவா என்றாள். சரி வா என்றேன். அங்கிருந்த ஒரு மாலுக்கு நடந்தே சென்றோம். அப்புறம் ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது என்று கேட்டாள். இந்த மாதம் ப்ரொடக்ஷன் கொஞ்சம் டல், ஸோ இப்போதைக்கு ஃப்ரீ தான், நெக்ஸ்ட் மந்த்து செத்தேன் அவ்வளோதான் என்று சொன்னேன். உனக்கு என்று கேட்டேன். எனக்கு என்ன, எப்போவுமே ஒன்று தான். என்ன டெய்லியும் 12 ஹவர்ஸ் ஒர்க் ஆகுது, செம கடுப்பாகுது. ஆஃபீஸ் ஆஃபீஸ் விட்டா ஹாஸ்டல், அவ்வளோதான் வாழ்க்கை. அடுத்து என்ன பண்ண போகிறேன்னு தெரியலை என்றாள். கடைசி வரையில் கொஞ்சம் அழுத்தம் குறைந்திருந்தது. அமைதியாகவே வந்தாள். நானும் அமைதியாகவே அவளுடன் வந்தேன். அப்போதைக்கு அதையே மனம் விரும்பியது மாதிரி எங்களுக்குள் இருந்தது. மால் வந்திருந்தது அதற்குள் இல்லை இல்லை, நாங்கள் மாலுக்கு வந்திருந்தோம். எதையும் வாங்கும் எண்ணமில்லாமல் எல்லா கடைகளுக்குள்ளும் ஏறி இறங்கினோம். கடைசியாக ஒரு கடையில் அவளுக்கு ஒரு சிறிய ஹேண்ட்பேக்கை வாங்கினாள். உனக்கு என்னடா வேணும் என்று கேட்டாள். எனக்கு ஒன்றும் வேண்டாம் என்றேன். ஏண்டா ஏதாவது வாங்கிக்கடா என்றாள். எப்போதும் என்னிடம்தான் அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடு என்று நச்சரிப்பாள். இன்றைக்கு இதென்ன புதிதாக இருக்கிறதே. அடம் தாங்க முடியாமல் சரி என்றேன். எனக்கு ஒரு பிரேஸ்லெட் வாங்கலாம் என்றேன். ஓ, நானும் அதே தாண்டா நினைச்சேன் என்றாள். ஒரு சில்வர் கலரில் 150 ரூபாய்க்கு பொறுமான ஒரு பிரேஸ்லெட்டை வாங்கினேன். இருடா நானே கொடுக்கிறேன் என்று கொடுத்தாள். இன்னைக்கு என்ன வழக்கத்து மாறாயிருக்கே, என்ன என்னை விட அதிகமாக சம்பளம் வாங்குறேன்னு சீனா என்றேன். ஆமாம் அப்படிதான் என்றாள் ஒரு வகையான நகைப்பு சிரிப்புடன். மாலை விட்டு வெளியே வந்தோம். அடுத்து எங்கே போகலாம் என்ற கேள்வியை அவளே கேட்டாள். இன்னைக்கு சண்டே, படத்துக்கு போகலாமா என அவளே கேட்டு, சீச்சி படத்துக்கெல்லாம் வேண்டாம், வேறு எங்காவது போகலாம் என அவளே பதிலுக்கும் சொன்னாள். ராஜாஜி பூங்காவிற்கு போவதாக தீர்மானித்தோம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்பதால் முழு நேரமும் திறந்திருக்கும். ஷேர் ஆட்டோவில் ஏறி பூங்கா சென்றோம். வழக்கத்தை விட கூட்டத்துடன் பூங்கா நிரம்பி குலுங்கிக் கொண்டிருந்தது மனிதர்களால். தேடி பிடித்து ஒரு காஃபி ஷாப் அருகில் இருந்த ஸ்டோன் பெஞ்சில் அமர்ந்தோம். உனக்கு என்ன வேணும், டீயா காஃபியா என்றேன். காஃபி. 2 பேருக்குமே காஃபர் ஆடி செய்தோம். இனி எப்போ பார்க்க போறோம்னு தெரியல என்றாள். குரல் சற்று தணிந்திருந்தது.
அப்படி எங்கே மேடம் போறீங்க என்றேன். வேலையை ரிசைன் பண்ணிட்டேன்டா என்றாள். என்ன வேலையை ரிசைன் பண்ணிட்டியா, நிஜமாவா என்று கேட்டேன். ஆமாண்டா, வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்தாங்கல்ல, இப்போ ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, அதான் வீட்டில் ரிசைன் பண்ணிட சொல்லிட்டாங்க. 2 நாள் முன்னாடி தான் பண்ணேன். நாளைக்கு ஹாஸ்டலை வெக்கேட் பண்ணிட்டு ஊருக்கு கிளம்புறேன் என்றதும் அவருடைய குரல் கம்மியாக இருந்தது. ஓ என்றேன் அர்த்தம் இல்லாமல். வேறு வார்த்தைகள் இல்லை கைவசம். மனம் கொஞ்சம் விழும்பியது. எச்சில் விழுங்கியது தொண்டை. மனம் வேறு வார்த்தைகளை தேடவில்லை. அவள் சொன்ன பதிலிலேயே வியாபித்திருந்தது. ஆர்டர் செய்த காஃபியும் வந்திருந்தது டேபிளுக்கு. அதான் உன்னை பார்த்து சொல்லிட்டு போலான்னு வந்தேன். இன்னும் 10 நாளில் என்கேஜ்மெண்ட் இருக்கும். என்ன டேட்டுன்னு உன்கிட்ட சொல்கிறேன்டா என்றாள். இனியெல்லாம் நாம் மீட் பண்ண முடியாது, அவ்வளவுதான், இதுதான் கடைசி மீட்டிங் என்றேன். பதிலேதும் பேசாமல் காஃபியை குடி என்றாள் மெல்லிய விசும்பலுடன். விருப்பமே இல்லாதவனாய் கோப்பையை கையில் எடுத்தேன். கோப்பையில் காஃபி ஆறி இருந்தது. அவள் முகத்தை பார்த்தேன். அவள் கண்களிலும் கண்ணீர் ததும்பியிருந்தது. நிமிர்ந்து பாராமல் கை குட்டையாலேயே கண்ணீரை துடைத்துவிட்டு போலாமா என்றாள். ம் என்றேன் நானும். பேருந்தில் ஏறி வார்த்தைகள் அற்றவளாக பேசாமல் இருந்தோம். அவள் அதே சிவன் கோயில் அருகே இறங்கியும் கொண்டாள். எதுவும் சொல்லாமல் திரும்பி நடக்கவும் ஆரம்பித்தாள். நானும் அதே பேருந்தில் சென்று என் நிறுத்தத்தில் இறங்கிக் கொண்டேன். அத்தனை வாகன சத்தங்களுக்கு இடையிலும் ஏதும் சலனமற்றவனாக நடந்து என்னுடைய அறைக்கு சென்றேன். அறைக்கு சென்ற பிறகு மொபைலை எடுத்து நெட்டை ஆன் செய்தேன். I miss யூடா என கவிதாவிடமிருந்து அந்த குறுஞ்செய்தியை பார்த்ததும் என்னையும் அறியாமல் விழிகளின் ஓரம் கண்ணீர் கசிந்தது. கல்லூரியில் படிக்கும்போது கவிதா சொன்ன அதே வார்த்தை தான் மீண்டும் என் மனதுக்குள் ஓடியது. நீ என்னாலும் என் நிச்சயிக்கப்பட்ட நண்பன்தான், யார் என்ன பேசினா நமக்கென்ன என்று. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.